மரியாதைக்குரிய மருத்துவர் JS Bhuvaneswaran ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பிலாரெல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். வணக்கம். முதற்கண் இந்த இனிய தமிழ் விழாவிற்கு என்னுடைய தமிழ் ஆசிரியர்களுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு பெருவிழாவிற்கு என்னை அழைத்த அந்த சபை தலைவர்களுக்கும் அவருடைய மகன் மற்றும் இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற விழா குழுவினருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம், நன்றிகள். சற்று காலதாமதமாக வர வேண்டிய ஒரு நிர்பந்த கட்டளை, அதற்காக என்னை மன்னிக்கவும். இங்கே வந்த பொழுது இந்த 4 பேருடைய படத்தை பார்க்கும் பொழுது எனக்கு முதலில் மனதிற்கு வந்தது, இந்த 4 பேருடனையும் சந்தித்து உரையாடுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். 3 பேரும் நம்முடைய ஆசிரியர்கள். குன்றக்குடி அடிகளார் எப்படிப்பா அப்படின்னு பார்த்தா என்னுடைய நினைவுக்கு வருவது, நான் 6வது படிக்கும் பொழுது நம்முடைய வைரவிழா மேல்நிலைப் பள்ளியில் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வந்திருந்தார். வந்த பொழுது அவர் ஒரு வினாவை எழுப்பினார். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகு. இதற்கு எந்த மாணவன் விளக்கம் சொல்லுவான்? யாராவது ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். எங்ககிட்ட கேட்டார். நாங்கெல்லாம் நான் இப்படி கையை தூக்கினேன், எழுந்துரு.
ஐயா அந்த குறளை கொஞ்சம் மாற்றி போட்டு நான் பார்த்தேன். கசடர கற்க கற்றபின் நிற்க அதற்கு தக. ஏன்னா அந்த கசடரங்கிற வார்த்தையை தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. கசடர கற்க கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக சபாஷ் அப்படின்னு திருக்குறளுடைய ஒரு சின்ன ஒரு புத்தகம் ஒன்று ஐயா கொடுத்தாரு. அவர்கிட்ட அந்த நான் வந்து அப்போ 6வது இங்கே வைரவடா மேல்நிலைப்பள்ளி வருடம் சுமார் 76, 74, 5 அந்த மாதிரி. அரங்கசாமி ஐயா அவர்களிடம் ஒரு சில வகுப்புகள் பகிர்ந்திருக்கிறேன். சேசுபாசன் வந்தாலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மிக நகைச்சுவையாகவும் கருத்தாழம் உள்ள ஒரு சிறப்பான ஒரு புன்னகை பேச்சாளர். அரங்கசாமி ஐயா கொஞ்சம் பார்க்க பயமாக இருக்கும், கொஞ்சம் கோபமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயா ரொம்ப நகைச்சுவையாக மிக அருமையாக பேசக்கூடிய, பாடம் போதிக்கக்கூடிய ஆசிரியர். திரு மாணிக்கம் ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது பல விதமான சம்பவங்கள் என்னுடைய மனதிற்கு வருகிறது. எனக்கு அவர் தமிழ் ஆசிரியராகவும் இருந்தார். நான் புதுமுக வகுப்பு, அப்போ நாங்களாம் தான் கடைசியாக அந்த பியூசி என்று சொல்லக்கூடிய புதுமுக வகுப்பில் இருந்தாங்க தான் கோபி கலைக்கல்லூரியில் படித்தவங்க. அதற்கு பிறகு ஒரு சில காரணங்கள்னால அவர் வந்து ஒரு இருதய கோளாறுக்காக என்னோட சிகிச்சைக்கு வந்தார். அப்போ நடந்த பல விஷயங்கள் இப்போ, ஏன்னா அதில் நான் சிலதை மறந்து விட்டிருந்தாலும் மாணிக்கம் ஐயா தவறுறதுக்கு சில நாட்களுக்கு முன்னால் எங்கள் மருத்துவமனையில் இருந்த பொழுது, அவரை சந்தித்த பொழுது அவ்வளவு சந்தோஷமாக அந்த நினைவுகளை அவர் பகிர்ந்து கொண்டார். அதனால எனக்கு அது இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அவர் சொன்னபடி அந்த சமயம், அவர் வந்த சமயம் அவருக்கு இருதயத்திற்கு ஒரு சிகிச்சையாக செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த ஆஞ்சியோகிராம் என்று சொல்லக்கூடிய அந்த பரிசோதனை செய்து முடித்துவிட்டு, ஐயா தங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும். அப்போ அவர் நகைச்சுவையாக சொன்னார், என்னை ஆஞ்சநேயர் ஆக்குகிறாயா, அனுமன் ஆக்குகிறாயா, என் இதயத்தை பிளந்து பார்க்கிறாயா அப்படின்னு சொன்னார். அப்படி இல்லைங்க, இது ஒரு செய்யணும், அது என்னுடைய அறுவை சிகிச்சை நிபுணர் பண்ணுவார், ஆனால் நான் வெளிநாடு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு 3 நாட்கள் நான் வெளிநாடு போயிட்டு நான் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, ஏன்னா நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ண போகிறதில்ல, வேறு அறுவை சிகிச்சை மருத்துவர் சொல்லிட்டு நான் போயிட்டேன். திரும்பி வந்த பொழுது விமான நிலையத்திலிருந்து நேராக நான் மருத்துவமனைக்கு வந்து இவரை தான் பார்க்க வந்தேன். அது வந்து நான் உண்மையாக மறந்துட்டேன். நான் சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொல்கிறார், நீ அந்த மாதிரி போய் நீ வந்து இந்த ஒரு ஆசிரியனுக்கு அந்த மதிப்பை கொடுத்தாயே, உனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அற்புதமான மனிதர், ரொம்ப ஒரு பணிவு, அன்பான சொற்கள். ஏன்னா அதற்கு பிறகு அவர் வந்து நம்முடைய கலைக்கல்லூரியுடைய முதல்வராகவும் இருந்தார். அந்த சமயத்திலெல்லாம் நான் மருத்துவனாக ஆகிவிட்டேன். அதற்கு பிறகு பல சமயங்களில் இங்கே புவனபவனம் மண்டபத்தில் எப்பொழுது நாங்கள் மருத்துவ முகாம் அல்லது ஏதாவது ஒரு கூட்டம், என்னுடைய தந்தையாருடைய சிறப்பு கூட்டம், எல்லாவற்றிற்கும் வருவார், எல்லாவற்றுக்கும் வருவார். அமைதியாக ஒரு இடத்துல வந்து ஐயா வந்ததும் தெரியாது போவதும் தெரியாது. அப்படி ஒரு பணிவு, ஒரு அவையடக்கம், ஒரு அந்த மாதிரி ஒரு மனிதர். அவரை பார்த்தாலே வந்து எப்பொழுதும் எனக்கு வந்து இவங்கெல்லாம் போட்ட ஒரு விதை, ஒரு பிச்சை தான் நாங்கள்லாம் இந்த மாதிரி நல்லா இருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். கடைசியாக அவர் மருத்துவமனையில் தான் நான் சந்திக்க வேண்டிய ஒரு இது. அவரை வந்து சேர்ந்த பொழுது நான் மருத்துவமனையில் இல்லை, நான் வெளியூரில் இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி உங்கள் ஆசிரியர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்தது. அதற்கு பிறகு நான் அவர் மகன்களை வெளியில் பார்த்துட்டு உள்ளே போனேன். கண்ணை மூடி படுத்திருந்தார். நான் போய் காலை தொட்ட உடனே கண்ணை முழிச்சுப்பேன். வந்துட்டியா, நீ வரணும்னு தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். நான் சொன்னேன், ஐயா எல்லாம் நல்லா ஆகிடும், நீங்கள் வந்தபோது அந்த இதெல்லாம் இப்போது மருந்துகள் மூலம் நல்லா சிகிச்சை போயிட்டுருக்கு. நான் அது எல்லாம் சரி, நீ வந்துட்ட, நான் உன்னை பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் அப்படின்னா ஒரு துரதிருஷ்டவசமாக அதுதான் அவர்கிட்ட நான் கடைசியாக பேசினது. அதுக்கு பிறகு ஒரு ஓரிரு நாட்கள்லேயே வேறு சில பிரச்சனைகள் காரணமாக ஐயா அவர்களை நாம் பிரிய நேர்ந்தது. எதற்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பல மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறோம். பொதுவாக என்னை பொறுத்த அளவிற்கு என்னுடைய சின்ன வயதிலிருந்து நான் சாரதா பள்ளியில் படித்ததும் வைரவழா மேல்நிலையில் படித்ததும் அப்படியே பசுமரத்து ஆணி என்று தமிழில் அழகாக சொல்வது போல என்னுடைய நெஞ்சில் இப்போ கூட நேற்றுக்கு யாரோ என்கிட்ட என்னுடைய பள்ளி ஆசிரியர், என்னுடைய தமிழாசிரியர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களை பற்றி ஒரு பேச்சு வந்தது.
ஒன்பதாவது படிக்கும் பொழுது விற்பெரும் தடந்தோள் வீர வேங்கு நீர் இலங்கை வெற்பில் அப்படியே நடிச்சு காட்டுவார். நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். சுந்தரகாண்டத்தில் வந்து அனுமன் வந்து ராமனை சீதையை சந்தித்து விட்டு அவர் வந்து பற்றி ராமன்கிட்ட சொல்லும் பொழுது இந்த பாடல் அப்படி நடிச்சு காட்டி எங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த அந்த பாரம்பரியத்தை சேர்ந்த ஆசிரியர்களை கொண்டு படிப்பிக்கப்பட்டவர்கள் நாங்கள். அதற்கு பிறகு கலைக்கல்லூரியில் அரங்கசாமி ஐயா, சேசுப்பா ஐயா, மாணிக்கம் ஐயா, அம்மையப்பன் அவர்கள் அவங்கெல்லாம் நம்ம எங்களுடைய ஆசிரியர்களாக இருந்து எங்களுக்கு பாடம் போதித்திருக்கிறார்கள். இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்விற்கு என்னையும் அழைத்து என்னுடைய மனதில் இருந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனம் தாழ்ந்த சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்னும் குறளுக்கு விளக்கமாய் அமைந்து பெருமகனார் தெய்வ நிலை வாழும் குன்றக்குடி அடிகள் பெருந்தகையின் நினைவுகளை பகிர்ந்து நினைவேந்தல் உரையாற்ற வருகை தருகிறார் பொள்ளாச்சி என்ஜிஎம்.